ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 12வது ராசி உபயராசி மீனராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான். இந்த ராசியில்தான் கலியுக நாயனான சுகபோகத்தை அதிகம் தருடைய சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறும் சுகபோக ராசி. இப்பூமியில் சுகவானாகவும் சுகயோகியாகவும் வாழக்கூடியவர்கள், உலகத்தை வாழ நினைப்பவர்கள், சந்தோஷமாய் சூழ்நிலையை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். 4 சதுர வீடுங்களையும் 4 சதுர தோட்டங்களையும் லேண்ட்ஸ் லேடுகளாக இருக்கும் மகா யோகம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க இந்த மீனராசியில் பிறந்த மகா யோகவான்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இவர்களுக்கு ராசியில்தான் குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குபேரன் நட்சத்திரமும், சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரமும், புதன் பகவானின் ரேவதி நட்சத்திரத்திலும் பிறந்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த மகா ராசியில் பிறந்த மகா யோகவான்களும் மகா பாக்கியசாலி என்றே கூறலாம். இவர்கள் இப்பிறமில் யோகத்தை, இப்பிறமில் சுகபோகத்தை அளவுக்கு அதிகமாக அனுபவித்தே தீர வேண்டும் என்று எண்ணில்லா இந்த உலகத்தின் மீது பற்று கொண்டவர்கள். அதை இப்பிரபஞ்சம் இவர்களுக்கு வாரி வளைத்து கொடுத்து கூடும். அந்த வகையில் இந்த 2026 பார்க்கும் பொழுது ஜென்மத்திலே இவர்கள் ஜென்ம சனியா இருந்தாலும் இந்த சனி பகவான் இவர்களுக்கு இந்த 7.5 வருட கால வாழ்க்கையை இவர்களுக்கு கொடுக்கும் துன்பங்களும் மத்தியிலும் இன்பங்களையும் ஈடில்லாத செல்வாக்கு யோகத்தையும் நிரந்தரமான நிம்மதி யோகத்தையும் கொடுத்து பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் இந்த பானு மைதன் 10க்கும் 11க்கும் 10 கூடிய சனீஸ்வர பகவான் கொடுக்கப் போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிநாதனாகவும் ஜீவனாதிபதியாக இருக்கும் குரு பகவான் 141 நாட்கள் மே 14ஆம் தேதி 2026 வரை உங்கள் ராசிக்கு சவுத்த கேந்திரமான மிதுனமனையில் அமர்ந்து அவர் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணவரஸ்தானமான துலாமனையை பார்ப்பதால் லாட்ரி புதவி யோகம் எதிர்பாராத தனவரவும் உங்களுக்கு கிட்டும். சிலருக்கு பதவியும் பணக்கார யோகமும் கிட்டும். சிலருக்கு மாலை மரியாதைக்கூடிய ராஜயோகம் கிட்டும். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு தனுர்மனையை பார்ப்பதால் சிலருக்கு பதவி யோகம் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க வேலையில் அமரக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு அரசாளும் மந்திரியாய் ஆகக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த மே 14ஆம் தேதிக்குள் மீனராசிக்கு கிடைத்து தரும். சில சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், சில மந்திரிமார்களாகவும் வலம் வருவார்கள், சில மிகப்பெரிய அமைச்சராக வரக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த காலம் இவர்களுக்கு கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இவருடைய விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமானிய கரும்பாம்பு ராகுவை பார்ப்ப தனயோகம் மிக பிரம்மாண்டமாய் அமையக்கூடிய மிகச் சாதாரணமாக இருந்த மனிதரெல்லாம் இனிமேல் மிகப்பெரிய சாகச சக்கரவர்த்தியாக மிகப்பெரிய யோகவான்களாக மாறக்கூடிய நிலையெல்லாம் 26இல் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு அதே குரு பகவான் மே 14க்கு பிறகு உச்சம் பெற்று ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான கடகமனையில் உட்கார்ந்து ஒன்பதாம் வீட்டில் உள்ள விருச்சிகமனையை பாக்கியாதிபதி யோகம் கிடைத்து உங்களுக்கு இந்த மே 14 பிறகு அதன் பிறகு வர 6 மாத காலம் அபூர்வ தன யோகத்தை வாரி வழங்கி கொடுக்க வள்ளலா இருக்கின்றால் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான். அந்த நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவங்க. மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை லாபம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்ப்பதால் மிகப்பெரிய மன்னாதி மன்னராக வரக்கூடிய நேரமும் மாபெரும் மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய நேரமும் மகா பிரபுவாய் வாழக்கூடிய நேரமும் மகா தனபிரபுவாய் வாழக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கிட்டும். மேலும் அதே குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதா கலை இழந்த நீங்கள் கலை உள்ளவனாக மிகப்பெரிய சாதன சக்கரவர்த்தியாக சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் பெருமூச்சுடன் வாழும் நேரமெல்லாம் 26இல் அமையப் போகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த 2026 பிறப்பதே மீனராசிக்கு மகா துல்லியமான ராஜயோகங்கள் கிடைக்கத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் நவக்கிரகங்களை உங்களுக்கு அனைத்தும் இந்த 2026 நல்லதொரு காரியத்தை செய்ய நவதூதர்களாக இருப்பதனால் நீங்கள் மகா பாக்கியம் பெற்றவர்கள் என்றே கூறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் என் அப்பர் முருகப்பெருமானிய சன்னிதானம் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானிய ஆலயம் நீங்கள் அவசியம் அடிக்கடி சென்று வழிபட்ட வேண்டும். முடிந்தால் பழனி பாலதண்டாயுதபாணி ஆலயம் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணியில் இந்த ராஜ தரிசனத்தை நீங்கள் பார்த்து தரிசனத்தை கண்டு களிகூர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகங்கள் மிகப்பெரிய தாராளமாய் கிடைப்பது உண்மை. அந்த கால நேரங்களில் முருகப்பெருமானை நேருக்கு நேராக நின்று என் அப்பன் முருகப்பெருமான் உங்களுக்கு நிரந்தரமான நிம்மதியை கொடுக்க காத்திருப்பார் என்பதா. ஏனெனில் இந்த மீனராசிக்கு 2க்கும் 9 கூடிய பாக்கியாதிபதி முருகனே என்பதால் உங்கள் ராஜ யோகங்களை தர முருகப்பெருமான் ஆயத்தமாக இருக்கின்றார். இந்த காலகட்டம் நீங்கள் அவசியம் அடிக்கடி முருகராலயம் சென்று வழிபட வேண்டும். வள்ளி தேவாடக்கூடிய முருகராலயம் சென்று வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைத்து மகா தனபிரபு யோகம் கிடைத்து மிகப்பெரிய சீரிய தலைமை பொறுப்பு ஏற்கும் மகா சக்கரவர்த்தியாய் சாகச சக்கரவர்த்தியாய் வாழ்ந்து 2026இல் மிகப்பெரிய தனயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இந்த மீனராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.